ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் வரலாற்றில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா dhoni சில சமயங்களில் மட்டும்தான் வந்து பயங்கரமாக அப்செட் ஆவார், பயங்கரமாக வந்து கோவப்படுவார். அந்த மாதிரி இந்த முறை வந்து திரும்ப வந்து கோவப்பட்டிருக்காரு. அதுவும் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் dhoniக்கும் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்க்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. இப்போ dhoni தலைமையில் சிஎஸ்கே வந்து இனிமேல் வந்து ஆட போகிறாங்க இந்த சீசனில். ஏன்னா ruturaj gaikwad-க்கு வந்து சின்ன ஒரு ஃப்ராக்சர் ஆனதுனால அவர் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியாது, ரூல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தொடர்ந்து ருத்து வந்து டக் அவுட்டில் வந்து இருப்பார், பிளேயர்ஸ் கூட தான் இருப்பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேகேஆருக்கு அகைன்ஸ்டாக நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் பவுலர்ஸ் வந்து சிஎஸ்கே வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பவுலிங் போட்ட எல்லாருமே விக்கெட்டுங்க. வைபவ் அரோரா 4 ஓவர் போட்டு 31 ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டு. இருக்கிறதுலே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னா இவர் மட்டும்தான். 4 ஓவருக்கு 31ங்கிறதெல்லாம் T20 cricket இல், அதுவும் ஐபிஎல்ல வந்து நல்ல பவுலிங் தான். ஆனால் கேகேஆரில் ஒர்ஸ்ட்டு வந்து இதுதான். நம்ம மற்ற பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப மொயின் அலி 4 ஓவர் போட்டு ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணியிருக்காரு, 20 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. எல்லாருடைய காண்டு என்ன அப்படின்னா கேகேஆரில் மெயின் ஸ்பின்னர் மெயின் பவுலர் யார் அப்படின்னா நரேனு வருண் சக்கரவர்த்தி தான். அவங்க ஓவரில் மெயின்டைன் ஆனால் கூட பரவாயில்ல, அவங்க ஓவர் அடிக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் மொயின் அலியை டார்கெட் பண்ணி அடிச்சிருந்துருக்கணும். ஆனால் மொயின் அலி ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ரன் அடிக்காமல் விக்கெட்டும் வந்து விட்டாங்க. ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா 4 ஓவர் போட்டு 16 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் போட்டு 22 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். சுனில் நரேன் தான் வந்து மாஸ் பண்ணிட்டாருங்க. ஒரு கேட்சை ட்ராப் பண்ணார். பட் கேட்சை ட்ராப் பண்ணாலுமே கூட 3 விக்கெட்ஸ் எடுத்திருப்பார். 13 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காரு. டெஸ்ட் cricket இல் ஆடுற மாதிரி T20யில் பவுலிங் போட்டிருக்காரு நரேன். அதுவும் அவர் எடுத்த விக்கெட்ஸ் எல்லாமே வந்து மெயின் விக்கெட்டு. ராகுல் திரிபாதியை வந்து போல்ட் ஆக்குனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலை dhoniயை LBW முறையில் வந்து நரேன் வந்து அவுட் ஆக்குனார். ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா நரேன் ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருக்காரு. அப்போ வந்து நரேன் அவுட் ஆக்கின 3 பிளேயருமே முக்கியமான பிளேயர் அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. பேட்டிங் லைனப் அப்படின்னு பார்க்குறப்ப அதை வந்து மாற்றிருப்பாங்க. அஸ்வின் வந்து 6வது இடத்துல வந்து களமிறக்கி விட்டுருப்பாங்க. ஆல்ரெடியே வந்து பேட்டர்ஸே வந்து சொதப்பிட்டு இருக்காங்க, ரன் அடிக்க தடுமாறுறாங்க. அப்போ அஸ்வினை முன்னாடியே களமிறக்குனது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இம்பாக்ட் பிளேயராக ஹூடா வந்து ஆட வச்சுருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய மிஸ்டேக். ஹூடா வந்து அட்லீஸ்ட் dhoni அவுட் ஆனதுக்கு பிறகாச்சும் ஹூடா வந்து இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் dhoniக்கு முன்னாடியே வந்து ஹூடா வந்து இம்பாக்ட் பிளேயராக அனுப்பி வச்சாங்க. அவர் எந்த இம்பாக்ட்டும் வந்து கிரியேட் பண்ணலை. 4 பால் பிடிச்சி டக் அவுட் ஆகி வெளில போயிட்டார். இப்போ ஹூடா வந்து டக் அவுட் ஆகி பேட்டிங்லேயும் சொதப்பல். இப்போ பதிரனாவும் நம்மளால் வந்து உள்ளே கொண்டு வரவே முடியாது. அப்போ சிஎஸ்கே அணியினுடைய மெயின் பவுலரான பதிரனா பெஞ்சில் உட்கார வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டார். இன்னொரு புறம் வந்து dhoni ஏதாச்சும் நான் பண்ணுவார், 4 6 அடிப்பார்னு பார்த்தா 4 பால் பிடிச்சி வெறும் ஒரு ரனில் வந்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு தலை dhoni வந்து அவுட் ஆகிருப்பார். இப்போ வந்து இந்த பேட்டிங் லைனப் மாறினது தான் சிஎஸ்கே இந்த அளவுக்கு வந்து படுமோசமாக ஆடினதுக்கு முக்கியமான காரணம். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா dhoniக்கும் ஃப்ளெமிங்க்கும் இடையே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. இதற்கு முன்னாடி வந்து ஒரு முறை தலை dhoni பார்த்தீங்கன்னா ஒரு நோபால் இஷ்யூவில் பெரிய லெவலில் வந்து டென்ஷன் ஆகி கிரவுண்டுக்குள்ளெல்லாம் போய் கத்தி கோவத்தை வெளிப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் பெருசாக dhoni கோவப்பட்டு நம்ம பார்க்கல. இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஃப்ளெமிங் கூட வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. எதனாலனா இந்த பேட்டிங் ஆர்டர் மாற்றினதில் dhoni ஒரு விஷயத்தை ஒருத்தர் அனுப்பலான்னு சொல்ல ஃப்ளெமிங் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க டோட்டல் பேட்டிங்கும் வந்து கொலாப்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வந்து ஒர்ஸ்ட்டாக சிஎஸ்கே வந்து ஆடினதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஆடிருக்காங்க. அதனால தான் வந்து dhoniக்கும் ஃப்ளெமிங்க்கும் இடையே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. நன்றி.